பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்பா.
என்னதான் rahul gandhi அவர்களுக்கு நம்ம பாரதத்து மேல கோபம், எப்பெல்லாம் அவர் வந்து வெளிநாடு குறிப்பா யூஎஸ் போறாரோ அப்பெல்லாம் ஒரு ஒரு பேச்சு, அதுவும் நம்ம இந்தியாவை பத்தியோ இல்ல நம்மளோட கான்ஸ்டியூஷன் பத்தியோ நம்ம ஏஜென்சி பத்தியோ ஏதாவது ஒரு கருத்து சொல்லிடுறாரு. அதே மாதிரி இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் இந்தியாங்கிறது ஒரே நாடு இல்ல, அது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, rahul gandhi வந்து தன்னை இன்னொரு ஒரு விவேகானந்தரா நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல. விவேகானந்தர் எப்படி போய் அமெரிக்கால ஒரு சிகாகோ அட்ரஸ் கொடுத்தாரோ அத மாதிரி அவர் தன்னுடைய ஒரு ஒப்பீனியன் அங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணா எல்லாரும் வந்து அதுல ஆட்பட்டு அதுக்கு அந்த ஒரு கருத்துக்கு உடன்படுவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ என்னமோ எனக்கு புரியல. பட் விவேகானந்தருடைய ஒரு அவருடைய ஒரு பேச்சுல அவருடைய உரையில வந்து ஒரு ஆழம் இருந்தது, ஒரு வலு இருந்தது, ஒரு உண்மை இருந்தது. rahul gandhi அதுக்கு நேர் எதிர்மறையா இருக்கு. இப்படித்தான் நான் முதல்ல பாக்குறேன். என்ன ஒரு அவருடைய ஒரு அந்த பேச்சுக்கள்ல நான் என்ன பாக்குறேன்னா, காங்கிரஸ் சித்தாந்தத்திலிருந்து முழுவதுமாக விலகி இடதுசாரி சித்தாந்தத்தை நோக்கி அவர் போயிட்டார். rahul gandhi வந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நோக்கத்துக்கு அவர் போயிட்டார். ஏன்னா இந்தியா ஒருங்கிணைத்தது பாத்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், அவர் காங்கிரஸ்காரர். இந்தியாவுக்கு ஒரு சிறந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தது அம்பேத்கர், அவரும் காங்கிரஸ் அரசு அமை இதுல ஆட்சியில தான் அவர் சட்ட அமைச்சரா இருந்திருக்காரு. அதே மாதிரி ஒரு அடித்தளம் காங்கிரஸ் காங்கிரஸ்காரர்கள் தான் தேச ஒற்றுமைக்கு பலவிதமான அடித்தளத்தை உருவாக்கினார்கள், including his own great grandfather. அவருடைய கொள்ளு தாத்தாவாக இருந்த ஜவஹர்லால் நேரு அதுல ஒரு பெரும் பங்காற்றினார். கருத்து மோதல்கள் இருக்கலாம், சித்தாந்த விதமான வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனா இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு அப்படிங்கிறதே இல்லை, இந்தியாங்கிறது ஒரு நேஷனலிசமே இல்லை அப்படிங்கிறது வந்து அவர் கொண்ட கட்சிக்கும் அது சித்தாந்தத்துக்கும் முழுவதுமாக விலகி போயிட்டார். பவர் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவர் இது மாதிரி பண்றதுல ஆச்சரியப்படல. ஆனா முன்ன இருந்த காங்கிரஸ்காரர்கள், அது வந்து நரசிம்மராவா இருக்கலாம், அல்லது ஈவன் ராஜீவ் காந்தியா இருக்கலாம், அல்லது இவங்க பாட்டியா இருக்கிற இந்திரா காந்தியா இருக்கலாம், கொள்ளு தாத்தாவா இருந்த நேரு நெஹ்ருவா இருக்கலாம், லால் பகதூர் சாஸ்திரியா இருக்கலாம். இப்போ ஏற்பட்ட பிரதமர்கள் இவர்கள் நான் இவங்களுடைய ஆட்சி, அதாவது காங்கிரஸ் உடைய கட்சி சார்பாக ஆட்சி செஞ்சிருக்காங்க, மன்மோகன் சிங்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவங்க யாருமே ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு கருத்துக்களை rahul gandhi சொல்றார். அதுல பலவிதமான கருத்துக்கள், குறிப்பாக இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசம் இல்லைங்கிறதும், இந்தியாவுடைய வளர்ச்சிங்கிறது ஒரு சா ஒரு வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட வளர்ச்சிங்கிறதும், இது ஒரு சாதனை சாதனை இல்லை அப்படிங்கிறதும், இந்தியாவில் ஜனநாயகம் இல்லைங்கிறதும், உண்மைக்கு புறம்பாக பல கருத்துக்களை அவர் சொல்லிட்டு இருக்காரு. என்ன இன்னி வரைக்கும் அவருடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, பல முறை ஒரே பொய்களை வந்து மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருந்தா மக்கள் இன்ஃபுளுயன்ஸ் ஆவாங்க அப்படிங்கிறத அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலான பேச்சா தான் நான் இதை பாக்குறேன்.
நிறைய விஷயம் சொல்றாரு. இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இந்தியா ஒரு தேசம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அடுத்தது சொல்றாரு, இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா ஒரு சீக்கியர் வந்து டர்பன் அணியணுமா கூடாதா, அந்த அளவுக்கு இங்க வந்து இந்தியால வந்து பொலிட்டிக்கல் சேஞ்சஸ் நடந்திருக்குங்க. அப்படி அந்த அளவுக்கு இங்க மத மோதல்கள், மத இது வந்து கட்டுப்படுத்தப்படுதா?
இல்ல, இப்போ அந்த சீக்கியர் விஷயத்தை பத்தி அவர் சொன்னார். இந்த திருமதி இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு சீக்கியர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். ஒவ்வொரு இடத்திலையும் சீக்கியர்களை வந்து வேட்டையாடும் போது அப்பொழுது அவர்கள் வந்து தன்னுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு உயிரை வந்து அவங்க வந்து காப்பாற்றி கொண்டார்கள். அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போனது வந்து அந்த ஒரு அந்த ஒரு நேரம், அந்த சிக் ஜெனோசைடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு கூட அவங்க கட்சிக்காரர்களாக இருந்த சஜ்ஜன் குமாரோ ஜெகதீஷ் டைட்லரோ அவங்க மேல வந்து சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணப்பட்டு, அதாவது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டு வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. சஜ்ஜன் குமார் வந்து ஜெயில கூட இருந்திருக்கிறாரு. ஜெகதீஷ் டைட்லர் மேல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறன. இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை வந்து இவங்க கட்சிக்காரங்களே அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, மற்ற நாடுகளில் இல்லாத ஒரு விஷயம் நம்ம நாட்டுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, பன்முகத்தன்மை பலவிதமாக இருக்கிறது நம்ம நாட்டுல. நம்ம நாட்டுலதான் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உரிமை உண்டு. நம்ம தமிழ் நம்ம நாட்டுலதான் வந்து பெண்களுக்கு வந்து ஓட்டிங் வந்து முதல்ல அந்த முதல் தேர்தல்ல இருந்தே பெண்களுக்கு ஓட்டுரிமை உண்டு. பாக்கி வளர்ந்த நாடுகள்ல கூட இல்லாத ஒரு விஷயத்தை இந்த நாட்டுல வந்து அதை கொண்டு வந்தாங்க. இது போன்ற பல விஷயங்கள் நம்ம நாட்டுல இருக்கிற பொழுது இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நம்ம சீக்கியர்களை குறிப்பிட்டு சொல்லும் போது சீக்கியர்கள் நம்ம நாட்டுல எவ்வளவு பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருந்திருக்கிறாங்க. அது வந்து முதல் நம்ம நாட்டுடைய முதல் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்ததே பல்வீந்தர் சிங் அப்படிங்கிற ஒரு சீக்கியர் தான். நம்ம நாட்டுல சீக்கியர் ஜனாதிபதியா இருந்திருக்காங்க, பிரதமரா இருந்திருக்காங்க. அதுவும் இவங்களுடைய காங்கிரஸ் கட்சியோட சேர்ந்தவங்கன்னு சொல்லி இவங்க பெருமை கூட படலாம், அதுல தப்பு கிடையாது. பட் சீக்கியர்கள் வந்து தன்னோட மத அடையாளங்களை மறைத்து கொண்டு வாழ்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு உண்மைக்கு பொருத்தம் புறம்பான செய்தியா நான் பாக்குறேன்.
நீங்க பேச பேச சொன்னீங்க, நம்ம தான் முதல்ல வந்து பெண்களுக்கு வந்து ஓட்டு உரிமை கொடுத்தோம் வளர்ந்த நாடுகளை கம்பேர் பண்றப்ப. அதை இப்ப சொல்றாரு, அதே பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட, அதுவும் அவர் சமையல் அறைங்கிறாரு, அதுலயே முடக்க பாக்குது பிஜேபி ஆர் எஸ் எஸ் அப்படிங்கிறாரு.
சரி, அப்படி பார்த்தோம்னா நம்ம நாட்டுடைய ஆஹ் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் ஒரு பெண்மணி தான். அவங்க ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தின் பின்புலத்திலிருந்து வராதவர்களாக இருக்கலாம். பட் நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வந்து அவங்க கையில கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இன்று வரைக்கும் ஒரு லாங்கஸ்ட் சர்விங் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் பல பட்ஜெட்டுகளை one of the large longest பட்ஜெட்ஸை வந்து அவங்க சமர்ப்பிச்ச அந்த அந்த டென் இயர்ஸ்ல சமர்ப்பிச்ச ஒரு பெருமையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அவங்க ஒரு பெண்மணி தான். சுஷ்மா ஸ்வராஜ் அவங்க வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் இருந்திருக்காங்க. அவங்க வந்து பெண் தான். இப்ப வந்து திரௌபதி முர்மு நம்ம நாட்டின் முதல் ட்ரைபல் ஜனாதிபதியா இருக்காங்க. அவங்க பெண்மணி தான். சோ இவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பெண்களா வந்து அவங்களுக்கு கண்ணுல படல போல இருக்கு rahul gandhi. rahul gandhi யை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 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 பொய். அதை வந்து அதுவும் பாத்தீங்கன்னா அவரா யோசிச்ச பொய் கிடையாது, அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொய், ஒரு நெரேட்டிவ். அதை வந்து மேல மேல அவர் வந்து தன்னுடைய வார்த்தைகள் மூலியமாக சொல்லிக்கிட்டே இருக்கார். அவருடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொய் வந்து ஒரு காலத்துல வந்து உண்மையாகும், மக்கள் நம்புவாங்க அப்படின்னு அவர் நினைக்கிறார். இதுதான் அதோடைய அடிப்படை. இப்ப வந்து ஆர் எஸ் எஸ் வந்து பெண்களுக்கு எதிரானது அப்படின்னு அவர் சொல்றாரு. அவர் அவர் சொல்றது என்னன்னா, ஆர் எஸ் எஸ்ல வந்து பெண் உரிமைகளே கிடையாது அப்படிங்கிறார். ராஷ்டிரிய சேவிகா சமிதின்னு ஒண்ணு இருக்கு, அது பெண்களுடைய விங்கு தான் அது. அதுல பாத்தீங்கன்னா அது மாதிரி நிறைய அவங்களுடைய சங் பரிவார்கள்லயே பல பிரிவுகள் இருக்கு, அதுல பெண்கள் இருக்காங்க. சோ இவருடைய ஒரு கருத்துக்கள் வந்து எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறது இதுல இருந்தே புரியுது.
அடுத்து சொல்றாரு, இங்க இருக்கிற மேனுஃபேக்சரிங் செக்டார் எல்லாமே சைனாக்கு போக காரணமே வந்து பிஜேபி கவர்மெண்ட் அப்படிங்கிற.
இல்ல இப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஒரு சமீபத்துல ஒரு ஆய்வு நடக்குது. அதுல பாத்தீங்கன்னா அஹ் சைனாவுடைய பொருளாதாரம் ஓரளவு தேக்க நிலை இருக்கிறது. மேனுபேக்சரிங் வந்து கொஞ்சம் லெவல் ஜாஸ்தியா இருந்தாலும் அதுல ஒரு தேக்க நிலை ஏற்பட்டு இருக்கிறது, ஸ்லோ டவுன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அன்எம்ப்ளாய்மெண்ட் அங்க கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க சைனால. இங்க பாத்தீங்கன்னா மேனுபேக்சரிங் செக்டாருக்கு வந்து கம்மியாக இருக்கிற பட்சத்துல இங்க வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்ங்கிறது ரெண்டாவது பட்சம். வரி விகிதத்தை பாருங்க நீங்க, இதே ஜிஎஸ்டி உடைய கலெக்ஷன்ஸ் வந்து மாதா மாதம் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கு. அது ஒரு செயின் ரியாக்ஷனாவே இருந்துகிட்டு இருக்கு. சோ இதன் அடிப்படையில பார்க்க போனா இங்க இருக்கிற மேனுபேக்சரிங் செக்டர் அங்க போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. குறிப்பா சொல்லணும்னா அந்த ரெண்டாயிரத்தி நாலுல அந்த சுனாமி அந்த டைம் ஏற்பட்ட போது ஆஹ் ஜப்பானை சேர்ந்த பல முதலீடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு வர ஆரம்பிச்சது. அந்த ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த டயத்துல அது முழுவதுமாக இங்க வந்து பல மாதிரி பெருகி பல்கி பெருகினது. அதே போல ஐரோப்பிய நிறுவனங்கள் நிறைய மேனுபேக்சரிங் செக்டார்ஸும் இங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால பாத்தீங்கன்னா சைனால இப்ப குறிப்பா கோவிட்டுக்கு அப்புறம் சைனால உள்ள இன்வெஸ்ட்மெண்ட்டே இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட் தான் இருக்கே தவிர புதுமையான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் இல்லை. இன்ஃபேக்ட் சில இன்வெஸ்ட்மெண்ட், சில அந்த ஃபெசிலிட்டிஸ் சொல்லுவாங்க இல்லையா, மேனுபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ், அவங்க சைனால இருந்து க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்து இருக்கிற மிகப்பெரிய ஹியூமன் ரிசோர்சஸ் இருக்கக்கூடிய இந்தியாவை நோக்கி அவங்களும் வரதை பத்தி யோசிக்கிறாங்க. தாய்வானுக்கு போக யோசிக்கிறாங்க, தாய்லாந்துக்கு போக யோசிக்கிறாங்க, வியட்நாம் போக யோசிக்கிறாங்க. சோ அப்படிங்கிற போது ஒவ்வொரு சில மாநிலங்கள் சில மாநிலங்கள் சில நாடுகள் வந்து அதுல பலன் பெறுறாங்க. இந்தியாவும் பலன் பெறுகிறதே தவிர சைனாவை பற்றி அவர் பெருமையாக சொல்வதில் உண்மை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
rahul gandhi அவர்கள் ஒட்டி இறுதியான கேள்வியா, போன தடவையும் சொன்னாரு, இங்க வந்து யூஎஸ் வந்து ஒரு தலையீடு இருக்கணும், இங்க வந்து எதுவுமே சரியில்லை அப்படின்னு. பட் இந்த தடவையும் சொல்றாரு, ஃப்ரீயா டிராவல் பண்ணுங்க, உங்களோட இது வந்து நம்ம இந்தியாவுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு அன் அண்டை நாடா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஒரு வேற ஒரு நாட்டை வந்து நம்ம இதுல தலையீடு உங்களோட இது வேணுங்கிறத ஒரு அவரோட பார்வையே எப்படி இருக்கு?
இல்ல, ஒரு காலத்துல நான் வந்து நரசிம்மராவுடைய காலத்தை எடுத்துட்டு போக விரும்புறேன். ஏன்னா இது ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும் அப்படிங்கிறதுனால. நரசிம்மராவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரை பிரதமராக இருந்தார். அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்த தலைவராக இருந்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய். நம்ம இந்தியாவை வந்து யுனைடெட் நேஷன் ஜெனரல் கவுன்சில்ல வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுது இருந்த பிரதமராக இருந்த நரசிம்மராவ் வாஜ்பாயை பணித்தார். இந்த வேலையை நீங்க போய் பாருங்க, நம்ம நாட்டு சார்பா நீங்க போய் பேசுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வாஜ்பாய் அவர்கள் நம்ம நாட்டை டிஃபெண்ட் பண்ணி அவர் பேசினார். முதன் முதல்ல வந்து ஹிந்தியில் பேசினார் அவரு. அவர் அவர் வந்து எக்ஸ்டர்னல் ஃபாரின் மினிஸ்டரா மொரார்ஜி தேசாய் கவர்மெண்ட்ல இருந்த போது ஹிந்தியில பேசினார். பட் பிரதமர் சார்பாக அவர் எதிர்கட்சி தலைவராக அங்க போய் பேசும் பொழுதும் அவர் ஹிந்தியில் உரையாற்றினார். மிக அவர் ரொம்ப ஒரு பெருமையான ஒரு ஒரு தருணம், ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்பீச். அப்ப பாத்தீங்கன்னா நம்ம நாட்டையோ நம்ம நாட்டு ஆட்சி முறையோ நம்ம நாட்டு ஆட்சியாளர்களையோ அப்ப இருந்த காங்கிரஸ் சேர்ந்த பிரதமரையோ கூட விட்டு கொடுக்காமல் அவர் பேசினார். அது சொல்ல வருவது என்ன கருத்துன்னா, காஷ்மீரில் மூன்றாவது தலையீடு தேவையில்லை அப்படிங்கறது ரொம்ப ஆணித்தனமாக சொன்னார் அப்ப வாஜ்பாய். சோ பிரதமராக இருந்த மோ நரசிம்மராவுக்கு புரிந்தது என்ன, இந்த வேலையை வந்து வாஜ்பாயால தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்தார். இப்ப பாத்தீங்கன்னா பிரதமராக எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi தானே முன் வந்து வேற ஒரு நாட்டுக்கு சென்று அவங்க சொல்லவே இல்லாம நாங்க எங்க நாட்டுல நீங்க விஷயங்கள்ல உள் விவகாரங்கள்ல தலையிடுங்க அப்படின்னு சொல்றது எப்படிப்பட்ட ஒரு பிரிவினை மாத மனப்பான்மையை காட்டுகிறது என்பது இதுல இருந்து தெளிவாகிறது. நான் ஏன் இதை எக்ஸாம்பிளா சொன்னாங்க சொல்றேன் அப்படின்னா, இவர் சார்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களை எப்படி முன்னாடி இருந்திருக்காங்க, இப்ப இவர் எப்படி இருக்கிறாரு, இந்த நடவடிக்கை வித்தியாசத்திலேயே இவங்களுடைய மனப்பான்மை தெரிய வரும்.
அடுத்ததுன்னா ரயில் கவிழ்ப்புக்கு பயங்கரமான சதி திட்டங்கள் வந்து தீட்டப்படுறதா பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்த்துருக்கோம். நேத்தி கூட ஒரு சிறுவனை வச்சு சிலிண்டர்லாம் வந்து ரயில் ட்ராக்ல வைக்கிறாங்க. என்ன ரயில் விபத்து ஏற்படுறதுக்கு ஏதாவது ஒரு ப- பெரிய சதி திட்டம் வந்து செயல்பட்டு இருக்கா?
இல்ல, எனக்கு இதுல ஒரு கவலை ஏற்படுகிறது. ஏன்னா ஒரு லட்சக்கணக்கான கிலோமீட்டர் ரயில்வே தன் தடவ தண்டவாளங்கள் நம்ம நாட்டுல வந்து இருக்குது. ஒவ்வொரு இன்ச்சு இன்ச்சுக்கா வந்து அதை சரியா பாக்குற அளவுக்கு நம்ம நாட்டுல வந்து அந்த இவங்க லோகோ பைலட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரயில் இன்ஜின்ஸ்ல வந்து அப்பப்போ கண்காணிக்கிறதுக்கு உண்டான வசதிகள் கிடையாது. ஏன்னா அவ்வளவு ட்ரெயின் ட்ராக்ஸ் இருக்கு, அவ்வளவு ட்ரெயின்ஸ் இருக்கு. இதை வேணா சயின்டிபிக்கா ஏதாவது ட்ரோன்ஸ் மூலியமா வேணா கண்காணிக்கலாம், அது வேணா ஒரு வாய்ப்பு இருக்கு. பட் நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல வந்து சில தண்டவாளங்கள் அந்த ஒரு சில குறைபாடுகள் மூலமா கவிழறது, இல்லைன்னா ஒரு கவனக்குறைவு மூலியமா கவிழறதுங்கிறத தாண்டி கல்களை கொண்டு போய் அந்த தடவா தண்டவாளங்கள்ல வைக்கிறாங்க, சிலிண்டர்களை வைக்கிறாங்க, அது போன்று சில ஆப்ஜெக்ட்ஸை கொண்டு போய் வைக்கிறாங்க. சோ that அவங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னா, ஒரு பெரிய ரயில் கவிழ்ப்பு ஏற்பட வேண்டும். அந்த ரயில் கவிழ்ப்புல நிறைய பேர் உயிரிழக்கணும், இல்ல நிறைய பேருக்கு காயம் ஏற்படணும். இந்திய ரயில்வே துறை மீது வந்து மக்களுக்கு நம்பிக்கை போகணும், இல்ல ஆட்சியாளர்கள் மீது நம்பிக்கை போகணும். ஒரு விதமான ஒரு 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 இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ் உருவாக்கணுங்கிற நோக்கத்தோட இது அவங்க செய்யறதா தெரியுது. இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டா பாக்குறதுக்கு பார்க்க முடியல, ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு ரயில்வே நிர்வாகம் அவங்க வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு இருபத்தி நான்கு முறை போன வருடம் வந்து இந்த மாதிரி அட்டம்ப்ட்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரி இது வந்து இந்த ரயில்வே அப்படிங்கிறது மக்களுடைய வரிப்பணத்தினால உருவாகுது. சோ இதுல எல்லாருமே இதுல பயணிக்கிறாங்க. இந்த கற்களை வைக்கிறவங்களுடைய சொந்தக்காரங்க நண்பர்கள் கூட அதே ரயில்ல பயணிக்கலாம். சோ இது போன்று ஒரு நடவடிக்கைகள்ல ஈடுபடாம, அதாவது பிரெயின் வாஷிங்ல வந்து ஈடுபடாம, நம்ம ரயில்வேக்கு வந்து சுத்தமா வச்சுக்கிறதுக்கும் அதை மேம்படுத்துறதுக்கும் அதோடைய வந்து அதோட எஃபிஷியன்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதோட திறன் திறன் வந்து மேம்படுறதுக்கும் ஒவ்வொருத்தரும் கான்ட்ரிபியூட் பண்ணணுமே தவிர இது போன்று ஒரு சதித்திய செயல்ல ஈடுபட்டு இந்த ரயில்வே அழிவதற்கு காரணமாக இருக்கக்கூடாதுங்கிறது தான் உங்க சேனல் மூலியமா நான் வைக்கிற வேண்டுகோள்.
அடுத்தது நான் இன்னி வரையும் அந்த போராட்டம் மக்கள் போராட்டமா இப்ப வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொல்கட்டால அந்த ஆர்ஜி ஹாஸ்பிட்டல்ல ஒரு பயிற்சி பெற்ற மருத்துவ மாணவி அவர்கள் பாலியல் வன்கொடுமை செய்து கொய்ய கொல்லப்பட்டது. அதுல சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோவா எடுத்து இப்ப நேத்தி கூட அந்த விசாரணை நடந்திருக்கு. ஆனா சுப்ரீம் கோர்ட் வந்து மருத்துவர்களை வந்து பணி செய்ய போகணும்னு சொல்லியும் மருத்துவர்கள் வந்து அதை மறுக்கிறாங்க. சிபிஐ கையில எடுத்திருக்காங்க. என்ன மாதிரி நிலைமையில இப்ப அந்த கேஸ் இருக்கு? அங்க இருக்கிற பொதுமக்கள் போராட்டங்கள் போராட்டக்காரர்கள்லாம் என்ன சொல்றாங்க?
இல்ல, நான் சுப்ரீம் கோர்ட்டுடைய இந்த கோரிக்கையில வந்து நான் உடன்படுறேன். ஏன்னா இப்ப ஜூனியர் டாக்டர்ஸா இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் அடிப்படையில நம்ம நாட்டை சேர்ந்த பலவிதமான நோயாளிகள் வந்து பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா அவங்க போராட்டம் பண்றாங்க, அது அவங்களோட உரிமை. ஆனா ஒரு சில சர்வீசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து போராட்டங்களை தாண்டி ஒரு மனிதநேயத்துக்கு உட்பட்டது. அதாவது போலீஸா இருப்பாங்க, இல்ல டாக்டர்ஸா இருப்பாங்க. அவங்க எல்லாம் போராட்டத்துல ஈடுபட்டா, டாக்டர்ஸ் வந்து ஈடுபட்டான்னா நோயாளிகளுக்கு சிகிச்சை கிடைக்காது, போலீஸ்காரங்க ஈடுபட்டாங்கன்னா சட்டம் ஒழுங்கு பேணப்படாது. சோ இதெல்லாம் கொஞ்சம் ஒரு லார்ஜர் இன்ட்ரெஸ்ட மனசுல வச்சு அவங்க வந்து பணிக்கு திரும்புறதுதான் அந்த அந்த டாக்டர்ஸுக்கு நல் டாக்டர்ஸுகளுக்கு வேண்டுகோளா நான் விடுக்கிறேன். ஏன்னா அதுதான் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும். பட் இதுல என்ன ப்ராப்ளம் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறேன்னா, இந்த கொல்கத்தாவை மட்டுமல்லாமல் மேற்கு வங்கத்தை சேர்ந்த மக்கள் நிறைய பேர் என்ன ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஒரு இந்த ஆட்சியாளர்கள், அதாவது திரிணாமுல் காங்கிரஸ் நிர்வாகத்தின் மீது ஒரு நம்பிக்கையின்மை வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அரசியல் கட்சிகள் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அரசியல் சாராத மக்கள் ஒரு போராட்டமாக இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டிருக்கிறது. எப்படி வந்து அதில் அதுல வந்து சில அரசியல் கட்சிகள் பலன் பெறலாம், நான் இல்லைன்னு சொல்லல, அது ஃபியூச்சர்ல நடக்கலாம். பட் இது வந்து ஒரு மக்கள் ஒரு பிரச்சனையாக இது மாறிவிட்டது அப்படிங்கிறது தான் இது காட்டுது. ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் மக்கள் செல்வாக்கை பெரிதளவு இழந்து விட்டது அப்படின்னு நான் இதை பார்க்கிறேன்.
அடுத்தது இரண்டு மாநில தேர்தல், அதுவும் முக்கியமான தேர்தல். ஒண்ணு ஹரியானா, ஜம்மு அண்ட் காஷ்மீர். முதல்ல இந்த ஹரியானா, அதுல வந்து கட்சி வேட்பாளர்கள்லாம் அறிவிக்கப்பட்டாங்க. ரெண்டு சைட்லயுமே காங்கிரஸ், பாஜக இரண்டு சைட்லயுமே வந்து இந்த ரிபல்ஸ் வந்து அதிகமா வராங்க. யார் யாருக்கு சீட்டு மறுக்கப்படலையோ அவங்க கட்சி தாவுறது இல்ல சுயேட்சையா நிக்கிறது அப்படின்னு. ஸோ ஹரியானா எப்படிப்பட்ட தேர்தலா அமையும்?
இல்ல, ஹரியானா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அது அடிப்படையில் காங்கிரசுக்கு சாதகமான ஒரு மாநிலங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு சில மாநிலங்கள்ல வந்து காங்கிரசுக்கு அடிப்படை கட்டமைப்பு இருக்கு. பஞ்சாப்ல இருக்கும், ஹரியானால உண்டு, ராஜஸ்தான்ல உண்டு, மத்திய பிரதேஷ்ல உண்டு, சத்தீஸ்கர்ல உண்டு, குஜராத்ல உண்டு, கர்நாடகால உண்டு. இது போன்ற சில மாநிலங்கள்ல அவங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பு உண்டு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல உண்டு, உத்தராகண்ட்ல உண்டு. ஏன்னா ஒரு சிறு சிறு முயற்சிகள் மூலியமாக அந்த கட்சியை வந்து மேம்படுத்த முடியும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் வேறு சில மாநிலங்கள் அவங்களுக்கு அடிப்படை பலம் உள்ள மாநிலங்கள்ல ஹரியானா கிடையாது. ஆனால் இந்திய தேசிய லோக்தள் தேவிலாலுடைய கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக பலம் குறைந்த நேரத்தில் பாஜக அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டது. ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முதல்ல ஆட்சிக்கு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ஆட்சியை தொடர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்துருச்சு. சோ நேச்சுரலி ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். பத்தாண்டு காலம் அவங்க ஆட்சியில இருக்காங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த முதலமைச்சர் அவங்க மாத்திட்டாங்க. முத மனோகர்லால் கட்டர் மத்திய அமைச்சர் ஆயிட்டாரு. நயாப் சிங் சைனி அப்படிங்கிறவர் புது முதலமைச்சரா இருக்காரு. அவர் ஒரு ஓபிசி முகம். சோ அப்ப இவரை வச்சு பிஜேபி என்ன பிளான் பண்றாங்கன்னா ஓபிசி கன்சால்டேஷன், அதுக்கு வந்து அவங்க முயற்சி பண்றாங்க. அதே நேரத்துல பகுஜன் சமாஜ் கட்சியும் ஜேஜேபி அப்படின்னு சொல்லக்கூடிய துஷ்யந்த் சௌட்டாலாவோட கட்சியும் கூட்டணி அமைச்சு போட்டி போடுறாங்க. இந்திய தேசிய லோக்தள் தனியா போட்டி போடுறாங்க. ஆம் ஆத்மி கட்சி தனியா போட்டி போடுறாங்க. நீங்க சொல்ற மாதிரி நிறைய சுயேட்சைகள் போட்டி போடுறாங்க. சோ நியாயமாக பார்த்தால் காங்கிரஸ் கட்சி தான் இந்த முறை ஆட்சிக்கு வர வேண்டும். ஏன்னா பத்து வருஷம் அவங்க ரூலிங்ல இருந்துட்டாங்க பிஜேபி, ஆன்டி இன்கும்பன்சி இருக்கவே இருக்கு. சோ காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வர வேண்டும். ஆனால் காங்கிரஸால ஒரு முயற்சி ஒரு முடிவுக்கு அவங்க வர முடியாம தவிக்கிறாங்க. நீங்க வேட்பாளர்களை பாத்தீங்கன்னா எண்பத்தி ஏழு வேட்பாளர்களை பிஜேபி அறிவிச்சிட்டாங்க. ஆனா நாற்பது டு நாற்பத்தோரு வேட்பாளர்களை தான் காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க. சோ அவங்களுக்கு சில கவலைகள் இருக்கு. இதை தவிர ஆம் ஆத்மியோட அவங்க வந்து கூட்டணி அமைக்கணும்னு பார்த்தாங்க. ஆம் ஆத்மி தனியா நிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இது மாதிரி ஓட்டு சிதறல்கள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கிறது. சோ இது அடிப்படையில எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நியாயமா பார்க்க போனா காங்கிரஸ் வரணும். ஒருவேளை தொண்ணூறு இடங்கள் கொண்ட சட்டசபையில பிஜேபி நாற்பது இடங்கள் போல கிடைச்சது என்றால், மெஜாரிட்டி கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் கூட அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். சோ ஆஹ் காங்கிரஸ் வந்து நிச்சயம் ஐம்பது சீட்டு போல எடுக்கணும், பிஜேபி நாற்பது சீட் எடுத்தாலே போதும். இந்த சுயேட்சைகள் அந்த ஏன்னா சுயேட்சைகள் எப்போதும் குறைஞ்சபட்சம் நான் வந்து ரெண்டாயிரமாவது தேர்தல், ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, பதினாலு, பத்தொன்பதுங்கிற தேர்தல்களை முடிவு பார்த்துட்டு போது ஒரு பத்துக்கும் குறைவில்லாத சுயேட்சைகள் வந்து நிறைய தேர்தல்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. சோ சுயேட்சைகள் முடிவு செய்வார்கள் பிஜேபி ஆட்சி அமைய வேண்டும் என்றால். காங்கிரஸ் அமைய வேண்டும் என்றால் அவங்க தனி மெஜாரிட்டியில வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் எலெக்ஷன் அது ஒரு மூணு கட்டமா நடக்க போகுது. ஆனா இங்க வந்து உறுதியா சொல்றாரு மத்திய உள்துறை அமைச்சர் வந்து முன்னூத்தி எழுபதெல்லாம் வந்து நம்ம வந்து திரும்ப பெறத்துக்கான வாய்ப்புகளே கிடையாதுன்னு. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா முன்னூத்தி எழுபதை நீக்குவோம் அப்படிங்கிறாங்க. சோ இது ஒரு காஷ்மீர் வேலிக்கு வந்து மிகப்பெரிய முக்கியமான விஷயம் இந்த முன்னூத்தி எழுபது. பட் ஆஹ் உள்துறை அமைச்சர் என்ன சொல்றது, ஜம்மு பீப்புளே வந்து இந்த தீர்மானிப்பாங்க யாரு முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஜம்மு மக்களை கன்சால்டேட் பண்றாரு. ஸோ ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் எப்படி இருக்கும், யாருக்கு சாதகமாக?
இல்ல, முன்னாடி வந்து ஜம்மு காஷ்மீர் ஆஹ் ஜம்மு காஷ்மீர் லடாக் அப்படிங்கிற மூன்று பிரிவுகளை உண்டா உள்ளடக்கியதாக இருந்தது. அந்த லடாக்கு தனியா நாலு எம்எல்ஏஸ் இருந்தாங்க. அப்புறம் மிச்சம் இருக்கிற இடங்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் எழுபத்தி ஏழு இடங்கள் வந்து ஜம்மு காஷ்மீருக்கு இருந்தது. இது அந்த தொகுதிகள் மறுசீரமைப்பதற்கு முன்னால். இப்போது அந்த முன்னூத்தி எழுபது அகற்றப்பட்டு லடாக் பிரிக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர்னு ஒரு யூனியன் டெரிட்டரியாக உருவாக்கப்பட்டு அந்த தொகுதிகள் சீரமைக்கப்பட்டதுக்கு அப்புறம் அங்க மட்டும் தொண்ணூறு தொகுதிகள் இருக்குது. சோ நாற்பத்தி மூணு தொகுதிகள் ஜம்முவுக்கும் நாற்பத்தி ஏழு தொகுதிகள் காஷ்மீருக்கும் சேர்த்து தொண்ணூறு இடங்கள், நாற்பத்தஞ்சு எடுத்தா மெஜாரிட்டி. சோ இதை வச்சுதான் இப்ப அவங்க போறாங்க. இப்ப வந்து பிஜேபியோட பிளான் என்ன இருக்குதுன்னா, அந்த நாற்பத்தி மூணு ஜம்மு இடங்கள்ல மெஜாரிட்டி இடங்களை எடுக்கணும், அட்லீஸ்ட் ஒரு இருபது இருபத்தைந்து இடத்துக்கு மேலேயாவது அவங்க எடுக்கணும்னு அவங்க பிளான் பண்றாங்க. போன முறை அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல தேர்தல் நடந்த பொழுது அவங்களுக்கு நல்ல மெஜாரிட்டி கிடைச்சது, ஒரு இருபது இருபது எம்எல்ஏக்கள் போல அவங்களுக்கு முதன்முறையாக கிடைத்தது. ஜம்மு உதம்பூரும் அவங்க தொடர்ந்து லோக்சபால ஜெயிச்சுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி நாலு தொடர்ந்து அவங்க ஜம்மு உதம்பூர் லோக்சபால அவங்க தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வராங்க. சோ அப்படிங்கிற போது அந்த ஜம்மு லோக் உதம்பூர் லோக்சபாவுக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதிகள் எவ்வளவு ஜெயிக்க முடியும் அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. முப்பதுக்கு மேல அவங்க ஜெயிக்கணும்னு அவங்க பிளான் பண்றாங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் லோக்சபா தேர்தல்ல பிஜேபி போட்டி போடவே இல்லை. அனந்த்நாக், பாரமுல்லா, ஸ்ரீநகர் தொகுதிகள்ல அவங்க போட்டி போடவே இல்லை. இந்த முறை அவங்க அதுல போட்டி போட்டு ஒரு இரண்டுல இருந்து மூன்று தொகுதிகள் காஷ்மீர் தொகுதிகள்ல ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்களோட பிளானா இருக்கு. பிஜேபியோட திட்டம் என்னன்னா ஒரு முப்பத் முப்பது தொகுதி டு முப்பத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு போல அவங்க வரணும் அப்படின்னு அவங்களோட பிளானா இருக்கு. இதை தவிர நூத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேல நூத்தி ஐம்பதுன்னு கூட சொல்லலாம், அவ்வளவு சுயேட்சைகள் நம்ம காஷ்மீர்ல இந்த தடவை நிக்கிறாங்க. சோ இதனால பெரிய அளவு ஓட்டுச்சிதறல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதிய கட்சிகளும் இந்த தேர்தலில் நிக்கிறாங்க. அதாவது பீப்புள்ஸ் கான்ஃபரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லோன் அவருடைய கட்சி இருக்கு. ஜம்மு காஷ்மீர் ஆவாமி பார்ட்டி அப்படின்னு அவங்க ஒரு கட்சி நடத்துறாங்க. அப்புறம் இப்ப சிறையில இருக்கிற ஒரு இன்ஜினியர் ரஷீத்னு ஒருத்தர், அவரோட கட்சி ஒண்ணு இருக்குது. இதை தவிர பிடிபி நேஷனல் கான்ஃபரன்ஸ் இருக்குது. சோ இவ்வளவு கட்சிகள் வந்து இந்த போட்டி போடுறாங்க. சோ இந்த தடவை என்னன்னா முன்னூத்தி எழுபது திரும்ப வர வராது. அது பிகேமே வரலாறு ஆயிடுச்சு, அது ஹிஸ்டரி ஆயிடுச்சு. அது ஏன்னா முன்னூத்தி எழுபதை நீக்கும் அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு உண்டு. இப்பொழுது இருப்பது வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி. ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம். அப்படிங்கிற போது அவங்களுக்கு தனியா அதை கொண்டு வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அதே நேரத்துல முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு நிறைய அவங்க பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கிறது. ஸ்பெசிபிக்கா டூரிசம்னால, அதே மாதிரி சில வே வேலை வாய்ப்புகள்னால அதெல்லாம் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கு. சினிமா ஹால்ஸ் திறந்திருக்கு, கிரிக்கெட்ஸ் அந்த மாதிரி கேம்ஸ் உடைய அந்த டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் அங்க நடக்க ஆரம்பிச்சிருச்சு, ஷூட்டிங் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சோ ஓரளவுக்கு வந்து அந்த மக்கள் ஆஹ் கொஞ்சம் வித்தியாசங்களை பாக்குறாங்க. முன்னாடி முன்னூத்தி எழுபதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதுக்கும் இருக்கிற அந்த வித்தியாசங்களை ஜம்மு காஷ்மீர் மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. சோ திரும்ப முன்னூத்தி எழுபதுக்கு போகணும் அப்படிங்கிற மனப்பான்மைக்கு அவங்க வரமாட்டாங்க அப்படிதான் நான் ஃபீல் பண்றேன். அதே நேரத்துல இந்த இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி ஃபீல் பண்றேன்னா, நேஷனல் கான்ஃபரன்ஸுக்கு வாய்ப்புகள் அதிகம். நேஷனல் கான்ஃபரன்ஸ் காங்கிரஸ் கட்சிக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா பாஜக எதிர்பார்ப்பது ஒரு தொங்கு சட்டசபை உருவாக வேண்டும் அப்படிங்கிறது. அதனாலதான் அவங்க ஜம்முவையும் மட்டும் போக்கஸ் பண்றாங்க. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் சில சுயேட்சைகளுக்கு ஆதரவு மறைமுகமாக கொடுக்குறாங்க. சோ இதனாலதான் இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறதா நான் பாக்குறேன்.
உண்மையானா ஆஹ் ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் வந்து எதிரி கட்சிகளா அந்த தலைவர்கள் செயல்படுறாங்க. இங்க ஒரு ரயில் விபத்து வந்து சதி திட்டம் வருது, தேர்தல் வருது, ஒரு பரபரப்பாவே நம்ம இந்திய அரசியல் இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம் வரும் நாட்கள்ல எப்படி மாறுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.